திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகனே செந்தி முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் மகனே ஒரு கை முகன் தம்பியே நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கைத்தொழுவேன் நான். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பெரியோர்களே, நாம் இந்த பதிவிலே சிற்றம்பல நாடிகள் அருளிச் செய்த திருச்செந்தூர் சுப்பிரமணியர் அகவல் என்கின்ற ஒரு அற்புதமான நூலை தொடர்ந்து சிந்திக்க இருக்கின்றோம். சிற்றம்பல நாடிகள் என்பது நூல் ஆசிரியருடைய பெயர். இப்பெயரை சீர்காழி சிற்றம்பல நாடிகள் என்று சிலர் கூறுவார்கள். சீர்காழி சிற்றம்பல நாடிகள் என்பவர் துகளறுபோதம் என்கின்ற சாத்திர நூலை அருளியவர். இவர் வாழ்ந்த காலம் கிபி பதினான்காம் நூற்றாண்டு. ஆனால் இந்த திருச்செந்தூர் சுப்பிரமணியர் அகவல் அருளி செய்த சிற்றம்பல நாடிகள் இவருடைய காலம் பதினேழு அல்லது பதினெட்டாம் நூற்றாண்டு என்று கூறுகின்றார்கள். எனவே இவர் சீர்காழி சிற்றம்பல நாடிகள் அல்ல என்பது நமக்கு தெரிய வருகின்றது. சிற்றம்பல நாடிகள் என்னும் பெயர் அவர் புறத்தே சிதம்பரம் என்கின்ற திருத்தலத்தையும் அகத்தே தகர ஆகாசத்தையும் எப்பொழுதும் தேடி அடைந்து வழிபாடு செய்து கொண்டிருக்கக்கூடியவர் என்ற பொருளை நமக்கு காட்டுகின்றது. இவர் திருச்செந்தூர் முருகப்பெருமானிடத்து உள்ள அதீத பக்தியின் காரணமாக இந்த அகவலை அருளி செய்திருக்கின்றார். இந்த திருச்செந்தூர் அகவல் ஒரு அற்புதமான நூலாக இருக்கின்றது. நானூற்றி இருபத்தி ஆறு அடிகளை கொண்டதாக இந்த நூல் நமக்கு அமைகின்றது. மிகவும் எளிய நடையில் அதே சமயத்தில் பல சாத்திர கருத்துக்களையும் கொண்ட நூலாக அமைந்திருப்பது நாம் படித்து மகிழ வேண்டிய நூலாக இருக்கின்றது. அதோடு மட்டுமல்லாமல் இந்த சுப்பிரமணிய அகவலை யாரெல்லாம் ஓதுகின்றார்களோ கேட்கின்றார்களோ அவர்களுக்கு சிற்றம்பல நாடிகள் அருளி செய்திருப்பது போல இந்த நூலிலே பல தலைப்புகள் கொடுத்து அருளியிருக்கின்றார். எனவே அந்த அவர்கள் படிக்கின்றவர்களோ அல்லது கேட்பவர்களோ மிகுந்த பயனை அவர்கள் எண்ணிய எண்ணியவற்றை எண்ணியவாங்கு பெறுவார்கள் என்பதில் சிறிதும் ஐயமில்லை என்று நம்மால் உணர முடிகின்றது. திருச்செந்தூர் என்கின்ற திருத்தலம் இது முருகப்பெருமானுக்குரிய தென் மூதூராக சொல்லப்படுவது. திருமுருகாற்றுப்படையிலே நக்கீரர் சுவாமி இரண்டாவது படைவீடாக அமைத்து பாடியிருக்கின்றார். இந்த தலம் கடற்கரை தலம் என்பதனால் அலைவாய் என்ற பெயரும் உண்டு. அலைவாய்ச் சேரலும் நிலைய பண்பே என்று திருமுருகப்ப முருகாற்றுப்படையிலே நக்கீரர் நமக்கு காட்டுகின்றார். இந்த தலத்தில் முருகப்பெருமான் ஆறு முகமும் பன்னிரு கரமும் உடையவராய் அழகுற எழுந்தருளி இருப்பதனையும் அம்முகங்களின் குறிப்பினையும் அந்தந்த முகக் குறிப்புக்கு ஏற்ற வகையில் அதன் அதனதனுடைய அருள் செயல்களையும் நமக்கு நக்கீரர் திருமுருகாற்றுப்படையிலே விரிவாக காட்டி அருளியிருக்கின்றார். உலகம் புகழ்ந்த ஓங்கு உயர் விழுச்சீரலைவாய் என்று நமக்கு அந்த திருமுருகாற்றுப்படை பகர்கின்றது. பெரும் சிறப்புடைய திருத்தலம். அகநானூறு இந்த தலத்தினை திருமணி விளக்கின் அலைவாய் என்று பெருமையாக கூறுகின்றது. இந்த தலத்தில் எழுந்தருளி இருக்கக்கூடிய முருகப்பெருமானை செருமிகு சேய் என்றும் புகழ்ந்து கூறுகின்றது. தொல்காப்பியம் பொருள் அதிகாரம் களவியல் நூற்பா இருபதில் மேற்கோள் பாடலிலே முருகன் தீம் புனல் அலைவாய் என்று இத்தலத்தையும் முருகப்பெருமானையும் குறிப்பிடுகின்றது. கடல் நீர் உப்புச்சுவை உடையது, ஆதலின் தீம்புனல் இனிய நீர் என்று அருகே இருக்கக்கூடிய அந்த நாழிக்கிணற்றை அல்லவா இவர் குறிப்பிடுகின்றார். தொல்காப்பியத்திலே முருகப்பெருமானையும் அங்கு இருக்கக்கூடிய கடல் நீரையும் நாழி கிணற்றையும் பதிவு செய்கின்றாரே. சிலப்பதிகாரம் என்றும் ஒரு காப்பியம், அதிலே சீர்கழு செந்தில் என்று புகழப்படுகின்றது. நம் செந்தில் மேய வள்ளி மணாளர்க்கு தாதை கண்டாய் என்று அப்பர் சுவாமிகள் திருத்தாண்டகத்தில் திருமறைக்காடு என்கின்ற திருத்தலத்து திருத்தாண்டகத்தில் திருச்செந்தூர் தலத்தை பற்றி பாடி அருளியிருக்கின்றார். வள்ளி மணாளனும் அக்கடவுளின் தந்தையும் இடம்பெற்றிருப்பது மகிழக்குரி மகிழ்தற்குரியதாக இருக்கின்றதே. நம் செந்தில் எனவும் நம் வள்ளி எனவும் நம் வள்ளி மணாளன் எனவும் நம் வள்ளி மணாளனுக்கு தாதை எனவும் உரிமை தோன்ற பாடி மகிழ்கின்றார் நம்முடைய அப்பர் சுவாமி. அருணகிரிநாத சுவாமிகள் இந்த தலத்திற்கு எண்பத்தி ஒன்பது திருப்புகழை பாடி அருளியிருக்கின்றார். சுப்பிரமணியர் இது முருகப்பெருமானுக்குரிய திருப்பெயர்கள் பலவற்றுள் ஒன்றாகும். சுப்பிரமணியர் உருவம் இடக்கையை இடுப்பில் பொருத்த வைத்து பொருந்த வைத்து வலக்கையை அபயமாக காட்டி நிற்பது என்று இவருடைய உருவச் சிறப்பினை நமக்கு கச்சியப்ப முனிவர் அவர் அருளிச் செய்த தணிகை புராணத்திலே நமக்கு காட்டி அருளுகின்றார். சுப்பிரமணிய என்பதில் பிரம்ம என்னும் சப்தம் இருக்கின்றது. எனவே பரம்பொருள் சுப்பிரமணியரே என்று பாம்பன் சுவாமிகள் நமக்கு காட்டி அருளுகின்றார். ஓம் என்பதன் பொருளாய் இருப்பவர்கள் சதாசிவ கடவுளும் சுப்பிரமணிய கடவுளுமே ஆவர் என்று கந்தபுராணம் நமக்கு காட்டுகின்றது.
இப்படியெல்லாம் இந்த திருச்செந்தூர் திருத்தலத்தினுடைய சிறப்பும் சுப்பிரமணிய சுவாமியினுடைய சிறப்பும் சொல்லுதற்கு அரியனவாக இருக்கின்றது. சுப்பிரமணியர் அகவல், இதில் அகவல் என்பது ஒரு செய்யுளுக்குரிய ஓசையினுடைய பெயர். செய்யுளுக்கும் இதுவே பெயர். ஆசிரியப்பா என்றும் கூறுவார்கள். இந்த நூல் ஆசிரியப்பாவின் வகைகளுள் நிலை மண்டில ஆசிரியப்பா என்னும் நானூற்றி இருபத்தி ஆறு அடிகளை உடைய நெடும் பாடலாக அமைந்திருக்கின்றது. அகவல் என்னும் சொல்லுக்கு அழைத்தல் என்பது பொருள். பழங்காலத்தில் அகவல் மகளிர் என்றொரு வகையினர் இருந்தார்கள். அவர்கள் தெய்வங்களை அழைத்து பாடி குறி சொல்லும் சொல்லும் வழக்கமுடையவராய் வாழ்ந்தனர். பாராமுகமாக இருப்பவரை அழைத்து தான் சொல்வதை கேட்குமாறு தூண்டி அவர்களை தன்னகப்படுத்தி அறிவுரை கூறுவதற்கு ஏற்ப ஓசை உடைய பாடல்களை அவர்கள் பாடுவார்கள். அதுவே அகவல் பாட்டு என்று அழைக்கப்படும். இந்த சுப்பிரமணியர் அகவல், திருச்செந்தூர் சுப்பிரமணியர் அகவல் என்பது நெடும் பாடலாக அமைந்ததோடு மட்டுமன்றி மாதவத்தவரை விழித்து ஆகையால் இந்த அருள் பெறல் வேண்டின் ஓகையால் திருச்செந்தூரிடத்து ஏகிக் குமரவேல் சரணம் குறித்து மாதவத்தீர் நிமல மெஞ்ஞானம் நீவிரும் பெறுவீர் உத்தமராவீர் உண்மை ஈது என்றும், உலகத்தவரை பொதுவான ஒழுகலாறு உடையவர்கள் உறும் பலன் வேண்டும் உலகத்தீரே என்று விழித்தும் தெரிதரு ஞானமும் செறிந்து வாழ்குவரே என்று அறிவுரை கூறியிருப்பதும் இங்கு நாம் அறியத்தக்கனவாக இருக்கின்றது. எனவே இந்த நூல் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி மீது பாடிய சுப்பிரமணியர் அகவல் ஆன்மாக்களாகிய நம்மை அழைத்து நமக்கு முருகப்பெருமானுடைய திருவடியை சென்று சேர்வதற்கான திருவருளை பெறுவதற்காக அகவல் கூறும்படியாக இந்த பாடல் அமைந்திருக்கின்றது. தொடர்ந்து நாம் இந்த நூலை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தொடர்ந்து கேளுங்கள், மகிழுங்கள். முருகப்பெருமானின் அருளை உள்ளவாறு பெற்று மகிழுங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.